அடியேன் ராமானுஜதாசன். இன்னைக்கு நாம பெரியாழ்வாரோட இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி நீராட்டம். யசோதை கண்ணனை குளிக்கிறதுக்காக நல்ல பல வார்த்தைகளுக்கு சொல்றா. கெஞ்சரா, கொஞ்சரா, அதட்றா, இப்படி குளிக்கிறதுக்காக அவளை அவனை கூப்பிடுறா. அதை தான் இந்த பத்து பாசுரங்களில் பெரியாழ்வார் பாடியிருக்கார். அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணெனையுவிரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன். எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன். நன்னல்லறிய பிரானே நாராயணா நீராடவாராய். கண்ணா, உன்னோட பிஞ்சு கையால் வெண்ணெயை எடுத்து சாப்பிட்டுட்டு அதை அப்படியே மேலே பூசிண்ட, அதே கையோட போய் வீதியில் விளையாடி அந்த புழுதியையும் மேலே பூசிண்டு அப்படியே ராத்திரி வந்து படுக்கையில் படுக்கிறதுக்கு நான் உன்னை அனுமதிக்கவே மாட்டேன். உன்னை குளிப்பறதுக்கு குளிப்பாட்டுறதுக்காக எண்ணெய் சேக்காலாம் வச்சுட்டு ரொம்ப நேரமாக காத்துன்னு இருக்கேன். எல்லோருக்கும் கிடைப்பதற்கு அரியவனான நாராயணா, நீ குளிக்க வர வேணும் அப்படின்னு கூப்பிடுறா. கன்றுகள் ஓட செவியில் கட்டெரும்பு பிடித்து இட்டால் தென்றி கெடுமாகில் வெண்ணெய் திருட்டு விழுங்குமா காண்பன். நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் என்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய். கண்ணனோட குறும்புகள்ல ஒண்ணு இங்க சொல்றா. கட்டெரும்பை கன்றுகளின் காதுகளில் விட்டு அவை அங்கும் இங்கும் ஓடுவதை ரசிக்கும். நீ அப்படி செய்தால் உனக்கு எப்படி வெண்ணெய் கெடுக்கும்? நீ அப்படி செய்யலாமா? முன்பு ராமாவதாரத்துல ஒரே பானத்துல ஏழு மரங்களை முறிச்சியே, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், திருவோண நன்னாள். பிறந்த நாளும் அதுவுமா குளிக்காமல் அங்கும் இங்கும் ஓடாமல் குளிக்கவா அப்படின்னு கூப்பிடுறா. பேச்சு முளை உண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லோரும் கூடி அழைக்கவும் நான் முளை தந்தேன். காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ்மணிவண்ணா மஞ்சனமாட நீவாராய். பூதனையோட விஷப்பாலை குடிக்கிற மாதிரி அவளோட உயிரையும் சேர்த்து உறிஞ்சினதை பார்த்து நான் பயந்து போயிட்டேன். கோபியர்கள் கூட யசோதை நீ கண்ணனுக்கு பால் கொடுக்காதே அப்படின்னு சொன்னா. ஆனால் நான் அதை ஒரு பொருட்டா மதிக்காம உனக்கு என்னோட பால் இருந்த கொடுத்தேனே, உன் மேலே வச்ச அன்பு காரணமாக தானே அப்படி செஞ்சேன். நெல்லி மரத்தோட வேரை போட்டு வெந்நீர் தயார் செஞ்சு வச்சிருக்கேன். கீர்த்தி பொருந்தினவனே, நீல நிறத்தை உடையவனே, கண்ணா குளிக்க வாடா அப்படின்னு கூப்பிடுறா.
கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சகப் பேய்மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே, மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய். கம்சனோட சூழ்ச்சியால வந்த சகடாசுரன் பூதனை ஆகியோரை அழிச்சவனே, உன்னோட மேனி அழகா இருக்கிறதுக்காக மஞ்சளை அரைச்சி வச்சிருக்கேன். குளித்த பிறகு போட்டுக்கிறதுக்காக செங்கழுநீர் பூமாலையும் உடம்புல பூசிக்க வாசனையான சந்தனமும் கண்ணுக்கு இட்டுக்க மையும் எடுத்து வச்சிருக்கேன். அழகனே குளிக்கவா அப்படின்னு கூப்பிடுறா. அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலிற் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன். தின்னல் உறுதியேல் நம்பி செப்பு இள மென்முளையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர். சொப்பட நீராட வேண்டும் சோத்தம் பிரான் இங்கே வாராய். பாலோட வெல்லம் கலந்த அப்பம் மற்றும் பலகாரம் எல்லாம் வச்சிருக்கேன். நீ குளித்த பிறகு சாப்பிட. முதலில் குளி, பிறகு சாப்பிடலாம். நீ இப்படி இருந்தா இளமையான கோபியர்கள் உன்னை கேலி செஞ்சு சிரிப்பார்கள். என் சுவாமியே, உன்னை கை கூப்பி கேட்கிறேன், குளிக்க வாடா அப்படின்னு கூப்பிடுறா. எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புருட்டி விழித்து கழக்கண்டு செய்யும் பிரானே, உண்ண கனிகள் தருவன். ஒளிகடல் ஓத நீர் போல வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீ வாராய். எண்ணெய் குடத்தை உடைத்து தூங்கும் குழந்தைய கிள்ளி அழ வச்சு அவர்கள் அழும்போது கண்களை மடக்கி விழிச்சு பயம் காட்டி பலவிதமாக குறும்புகள் செய்யும் கண்ணா எம்பெருமானே, உனக்கு பலவிதமான பழங்கள்லாம் தரேன். அலைகள் மோதும் கடலின் நில நிறத்தை உடைய புருஷோத்தமா குளிக்கவா அப்படின்னு கூப்பிடுறா. கரந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாய் அலர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன். மஞ்சனமாட நீ வாராய். நீ பிறந்தது முதலே கறந்த பால் தயிர் உரியில் வச்ச வெண்ணெய் இவற்றை நான் பார்த்தே அறியேன். எம்பிரானே, நான் உன்னுடைய நல்ல அம்மா. உன்னை பற்றி யார்கிட்டையும் குறை சொல்லவே மாட்டேன். அவர்கள் உன்னை மறந்தும் கூட குறை சொல்ல விட மாட்டேன். குளிக்க வாடா கண்ணா அப்படின்னு கூப்பிடுறா. கன்றினை வால் ஓலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின் தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டு ஆடினாய் போலும். நின் திறத்தே நல்லேன் நம்பி, நீ பிறந்த திருநன்னாள் நன்று நீ நீராட வேண்டும். நாராயணா ஓடாதே வாராய்.
கன்றின் வடிவில் வந்த அசுரனின் வாலில் பனை ஓலையை கட்டி அந்த கன்றை பனைமரத்தில் இருந்து பனைமரப் பழங்களை கீழே வை விழச் செய்தும் காளியன் என்ற பாம்பின் தலைமேல் நடனமாடியவன் தானே நீ. உன் சாமர்த்தியம் நான் எப்படி அறிவேன்? பூர்ணமானவனே, இன்று உனக்கு திருநக்ஷத்திர நாளாச்சே. நாராயணா, இன்னைக்கு நீ கண்டிப்பா குளித்தே ஆக வேண்டும், ஓடாமல் வந்துவிடு என்று அழைக்கிறாள். பூணித் தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிதும் முகப்பன் ஆகிலும் கண்டார் பரி பழிப்பர். நான் இத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணீர் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். பசுமாடு கொட்டகையில மண்ணை அளந்து உன் உடல் முழுத புழுதியா இருக்கும். தங்கத் மே தங்கத்தின் மேல புழுதி படிஞ்சது போல அழகா இருப்ப. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நான் அதை ரசிப்பேன். இதை பார்த்த மற்ற மற்ற பேர்லாம் என்ன கேலி செய்வார்கள். இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சிறிதும் வெட்கம் இல்லாதவனே, நீ இப்படி இருக்கிறத நப்பின்னை பார்த்தா சிரிக்க மாட்டாளா? மாணிக்கமே மணியே குளிக்கவா அப்படின்னு கூப்பிடுறா. கார்மலி மேனி நிறத்து கண்ணபிரானை உகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டிய ஆற்றை பார்மலி தொல் புதுவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினை யாதுமிலரே. கருமையான மழை மேகத்தை விட சிறந்த அழகையுடைய கண்ணபிரானை யசோதை குளிக்க அழைத்த அழகை வில்லிபுத்தூரின் நிர்வாகரும் உலக புகழ்வாய்ந்த பெரியாழ்வார் செந்தமிழில் சொன்ன இந்த பத்து பாசுரங்களை சொல்பவர்கள் பாபங்கள் யாவும் நீங்க பெற்றவர்கள் ஆவர் என்று பலஸ்ருதி கூறி முடிக்கிறார் ஆழ்வார்.